Hi guys,
Welcome back. So என்னடா கெட்டப் இது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீட்டில் அவங்கவுங்க துணி அவங்கவுங்க தான் துவைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ என் துணியை நான் துவைக்க போகிறேன். என்னடா துணி துவைக்கலாம் ஒரு விலாகாக போடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, வீட்டில் சும்மா இருக்கேன், என்ன பண்ணுறது, சேனலில் ஏதாவது வீடியோ போடணும்ல, போடுவோம்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர
ஐயோ, அங்கே துணி துணி பாப்பா பார்க்குற பாரு.
வாடா.
ஹாய் ஹாய் போல், ஹாய் போல், ஹாய் சொல், ஹாய் ஹாய் ஹாய். வாங்க வாங்க.
டுன் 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 டுன்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க வாங்க சார். ஒன்றும் இல்லைங்க சார். நம்ம முதல் வாஷிங் மிஷினை திறந்துக்கிடலாம். இப்போ நம்ம தேவையான லிக்விடை எடுத்துக்கிடலாம். தூரமாக போப்பா, இந்த வேற ஃபோன்.
கக்கூஸ் பார்க்கணும்
இப்போ அதை பிரிச்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் உள்ளே ஊற்றிக்கலாம். ஏய், எவ்வளோடா ஊற்றணும்?
டேய், கொஞ்சமா கொஞ்சம் போ போ போ.
போதுமா?
ம் வா, சுவிட்சு போட்டாலே அதுவாக சுற்றிக்கும்டா.
இல்லை இல்லை, போதுமான்னு பார்த்தேன்.
சுவிட்சு போட்டியா?
இந்த கொஞ்சம் போட்டு சுவிட்ச் தான் போட்டு இப்போ லிக்விட் ஊற்றியாச்சு. போதுங்க, உள்ளே போட்டுக்கலாம்.
ஒரு துணி போட்டுனா வர்றேன்.
ஃபர்ஸ்ட் ஒன்று, ரெண்டு, போடலாம். நாலு இருக்கு. இப்போ இதை மூடிக்கலாம். இதுதான் இதான் இதான் இதான். ஆ, சூப்பர். Oh my God.
O, washing machine dance போடுது. தெங்கே தெங்கே
Washing washing machine answer.
தெங்கே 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 தெங்கே.
ஐயோ,
என்னடா பண்ணுங்க?
ம், Experiment success. இப்போ இதெல்லாம் ஓட விட்டோம்னா இப்போ நம்ம வந்து எடுத்து காய போடலாம்.
நல்லாவே சுத்துது.
ரொம்ப அருமையாக சுத்திட்டு இருக்கு.
ஸோ கைஸ், போன வீட்லேயே பார்த்துருப்பீங்க, என் மேலே அவன் தண்ணி ஊற்றிருப்பான் வாழி எடுத்து. அதே மாதிரி அவனுக்கு தெரியாது, நான் மேலே மாடிக்கு வந்துட்டேன். ரிவெஞ்ச் prank எடுப்போம். திரும்பி நம்ம தண்ணி எடுத்து அவன் மண்டையில் ஊற்றுவோம். துணி காயப்படும் போது நம்ம எடுத்து ஊற்றிடுவோம். வாங்க பார்த்துக்கலாம் அவனுக்கு அடுத்த வாட்டி ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் ரிவெஞ்ச். தண்ணி மேலே எடுத்தது வச்சிட்டேன். இந்த பாருங்க, அவன் இந்தா இங்கே காய போட போடுவான். இந்த அப்படி போகும்போது எடுத்து தண்ணி ஊற்றி வந்தான் மேலே இங்கேருந்து. வந்தோடனே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
காத்து குளிர் காத்து கூத்து என்ன கூத்து.
ட்ரை பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம காய போட்டுடலாம்.
ஆளும் மூஞ்சும்
ஆ, இதுக்கு தான் இந்த கிளிப்பு இப்படி ஓட்டுறோம்.
கையில் பிடிச்சிட்டு வர துணியை உதற முடியாதுல்ல, அதெல்லாம் காதில் ஒன்று, மூக்கில் நாலு போட்டணும், மண்டையில் நாலு மாட்டிட்டா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம்.
மூக்கெல்லாம்
எம்மா ஏ கிளிப்பு கிளிப்பை அடித்து உடச்சி விட்டான்.
சரியான வெயிலுங்க. ஐயோ
இங்கே நிற்க முடியல.
கீழே வேற.
சினிமாட்டிக் ஷாட் எடுக்கும்.
நீங்களும் துவைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு பசங்க வீட்டில் மோஸ்ட்டாக துவைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பொண்ணுங்க துவைப்பாங்களா?
எங்கள் வீட்டில் நான்
பொண்ணுங்க துவைப்பாங்களா?
பொண்ணுங்களும் துவைக்கிறதில்ல, பொண்ணுங்களுக்கே துவைக்க தெரியறதில்ல இந்த காலத்தில். இந்த காலத்தில் பொண்ணுங்களுக்கே துவைக்க தெரியறதில்ல. என்ன பண்ணுறது, வீட்டில் லீவு, நீயே துவைச்சி நீயே செஞ்சுக்கிறான்ட்டாங்க. போய் தான் செஞ்சாகணும், வேற வழி இல்லை.
இப்படி வா, நான் இப்படி இருந்தால் அப்படி கெத்தா அப்படி வரேன்.
Okay, let's go.
Revenge prank was success.
பைத்தியக்காரனாடா நீ,
இவன் பரவாயில்ல, கீழே தண்ணி போயிடுச்சு. கீழே வாசல் தண்ணி தெளிச்சு விட்டோமா, நான் வந்து தெளிச்சு விட்டேன்.
பைத்தியக்கார பையல.
நிற்கிறான் பாருங்க ஜோக்கர் அங்கிள்.
ஏய், கீழெல்லாம் பார்க்குறாங்கடா, பைத்தியம்.
யாரா பார்க்குறது?
சத்தியமா இது பிளான்லாம் இல்லைங்க, நான் சும்மா நடந்து வந்துட்டு இருந்தேன்.
நீ எனக்கு எப்படி வைக்கணும் வேற. இவன் துணி காய போட சொன்னா ஐயோ எங்கிட்ட இவன் எனக்கும் நேரம் இருந்துக்கிட்டான் நேரம் இருந்துக்கிட்டான் எப்படி போடுறேன்னு தெரில, எப்படி ஊற்றுன்னு தெரில மேலே. அதான் சரி இப்படியே நீங்கிட்ட வாடா நீ இப்படி வாடான்னு சொல்றதுக்கு எடுத்து ஊற்றிட்டேன்.
ஓ இங்கே பேசிட்டு இருக்க, அப்ப என்ன காமிச்சிட்டு பேசலையா?
வேற லெவலு நிற்கிறான் பாருங்க.
சத்தியமா எதிர்பார்க்கல, சச் அன்எக்ஸ்பெக்டட்.
ஐயா தர ஐயா தர கொல்லாதே.
விடுங்க விடுங்க, இந்த வெயில்ல நாலஞ்சு வாட்டி குளிச்சா என்ன?
நான் மொ மொதல் உங்கள்கிட்ட மாடியில சொல்ல
இவன் ஓ இவன் வாரம் ஒரு வாட்டி தான் குளிக்கிறானே, நான் டெய்லி நாலு வாட்டி குளிச்சுட்டு இருக்கிறேன்.
இல்லை சரி நான் டெய்லியும் ஏழு வாட்டி குளிக்கிறேன். அப்படியே ஊற்றியாச்சு.
ஓகே ஓகே, மொதல் ஒரு வாட்டி சொல்லு என்கிட்ட.
ஆனால் மாடியில் வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டு தான் போயிட்டேன் உங்கள்கிட்ட.
சொல்லிட்டு போனேன்.
அதுதான் மேலே அத்தனை வாட்டி ஏறி ஏறி வந்தேன். எப்போ எப்படா ஊத்துறதுன்னு இருந்தேன். ஐயோ எனக்கு நேரம் அப்படி இருந்து துணி காய போடுறான், அதுக்கு தான் நீ இங்கிட்ட இருந்து இப்படி காய போடுறானே உன்னை.
ஓ அதுக்குதான் பிளான். நான் என்னடா இப்படிலாம் கேட்க மாட்டானே, அப்படியே வீடியோ எடுத்து கொடுறேன்னா வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். என்னடா அப்படி கேட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
அம்மா இப்படி நினச்சாச்சு. இங்க பாரு ஃபுல்லாக பையன் நினைச்சிட்டா ஃபுல்லாக.
அப்படியே ஒரு ஷாருக்கான் போஸ்ட் போடுவோமா?
ம் வா எறும்பு கடிச்ச மாதிரி குதிக்கிறான். இது வேற ஷாருக்கான் போஸு. நேர ரக்குனா அதுதான் போ மண் கராத்தே போஸ் கொடுக்குறவா. ஓகே வெற்றிகரமாக ரிவேஞ்ச் பிராங்கை முடிச்சாச்சு. சி ப்ராக்குங்கிறேன் ப்ராங்கை முடிச்சாச்சு.
ஆனா எல்லாருமே ஸ்கிரிப்டடும்பாங்க.
ஸ்கிரிப்டெல்லாம் இல்லை, நான் எப்படியோ எப்படியாவது ஊற்றி ஆகணும்னு ஊற்றிட்டேன் எப்படியாவது. ஆனால் ஊற்றியாச்சு.
சத்தியமா தெரியாது. இன்னைக்கு துணி துவைக்கிறது துணி துவைக்கிறது தான் விளாகாவே இருந்துச்சு. சீரியஸாக எனக்கு தெரியாது, நிஜமான எனக்கு தெரியாது. சரி கைஸ், வீடியோ வந்து இதோட முடிச்சிருவோம். என்னன்னு சொல்றீங்க? அவ்வளோதான், ரிவெஞ்ச் பிராங்க்.
ஐயோ
வாலி கீழே விழுந்துருச்சு. அங்க எங்கடா உள்ள விழுந்துருச்சு.
இங்க பாருங்க
மா நாதாமா
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம், பார்த்து
மா
பை
ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
அது திர்ஷா தள்ளி விட்டான் தெரியாம.
ஐயோ தள்ளி விட்டு விடுங்க
காத்து குளிர் காத்து
நான் தள்ளி இல்லை.
விட்றேன் ஆத்துறேன்.
எப்படி இர்ஷா எடுக்கிறான்?
கூத்து என்ன கூத்து, திருநாத்துல நடக்கிற காத்துல பூத்தது பாட்டு தான், புது பாட்டு தான், தனக்கு தக்க கூட்டு தான், இணைஞ்சதொரு கூட்டு தான்.
எடுத்தாச்சு.